வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாளைக்கு vinayagar chathurthi வாழ்த்துக்கள். நீங்கள் என்ன காய்ச்சறீங்கன்னு நீங்கள் கேட்கலாம். நான் என்ன செய்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இருக்கிற துணிமணி, பாத்திரம் மண்டம் எல்லாத்தையும் கழுவி வைக்கணும். vinayagar chathurthi இல்லையா? பாத்திரங்கள்லாம் காலையில் தின்னது கிடக்கு கழுவணும். போர்வையை நல்லது கெட்டது இருந்தால் தான் நல்ல நாள் போல நாள்னால் நமக்கு தான் போர்வையை அலசுறது, வீடு அலசுறது, இப்படி வரிசையாக வந்துடும் இல்லையா? அதுதான் போர்வைகளெல்லாம் பொறுக்கி அங்கே போக முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா 2 பேன் ஓடுது அந்த அம்மாவுக்கு. இங்கே பார்த்தீங்களா, மேலே ஒரு பேனு, கீழே ஒரு பேனு. இல்லாட்டி அனலாக இருக்கும், தூங்க மாட்டாங்க. மேடம் என்ன செய்கிறாங்கன்னு பார்ப்போமா? மேடம் தூங்குறாங்க. நம்ம நம்ம வேலையை பார்ப்போமா? பாருங்க, காலையில் மூண்டது, அடுத்து காலையில் மூண்டது போட்டாச்சா, ராத்திரி மூண்டது, அடுத்து மத்தியானம் மூண்டது. இதுகளை பூரா இந்த மூத்திர துணியை துவச்சி துவச்சே நான் ஒன்றும் ஸ்டைலாக முடி விட்டுருக்கேன்னு நினைக்காதீங்க. இங்கே பாருங்க, 7 கேரு பின் மாட்டினாலும் பிடுங்கிக்கிட்டு வந்துடுது என் முடி. நான் என்ன செய்ய? இங்கே பாருங்க, காலையில் எந்திரிச்சோடனே பல்லு விளக்கிட்டு முத வேலை இந்த மண்டையை கொண்ட போடுற வேலை தான் எனக்கு. அது என்ன மாட்டினாலும் மூஞ்சில் விழுந்துருதுங்க. அது எனக்கு கச கச கசன்னு இருக்கும், எனக்கு பிடிக்காது. அதனால் அள்ளி கொண்டே போட்டுருவேன். எங்கள் ரூம் எப்படி இருக்குது பார்க்குறீங்களா? இது வந்து என் மயங்களோட கூத்து பங்களா. இந்த ரூமை என்ன லைட் எரிய காணும். சுவிட்சை மாற்றி போட்டேன். இந்த செல்ஃபை வந்து வாரத்தில் 3 நாள் சுத்தம் பண்ணுறேன். மறுநாள் இப்படி ஆக்கிடுறாங்க. நான் என்ன செய்ய? இங்கே பாருங்கள், இதை ரூமுன்னு சொன்னால் யாராவது நம்புவாங்களா? பாருங்க அக்கா, குழந்தைங்கன்னா அப்படித்தான் இருக்கும், நீங்கள் தான் க்ளீன் பண்ணி ஆகணும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறது என் காதில் விழுகுது. அதுக்குன்னு டெய்லி அங்கே முடியல. இங்கே என் புருஷன் செஞ்ச வேலையை பாருங்கள், பீரோவை திறந்து ஓட்டு போயிருக்காரு மனுஷன். பீரோவை பூட்டினமா திறந்தமான்னு கூட அவருக்கு தெரியல. அடுத்து பாருங்க, பாருங்க, இங்கே 2 தலகாணி, இங்கே ஒரு போர்வை. இது யார் மொண்டை போர்வைன்னு தெரியலையே, இதையும் துவைச்சி போடுவோம், நம்மளாக துவைக்கிறோம். அடுத்து இந்த தலகாணிகளுக்குள்ள ஒரே புறம் கழட்டணும். எங்கள் வீட்டு பாயை பார்க்குறீங்களா? காமிச்சே ஆகணும் எங்கள் பாயை. இருங்க, ஸ்டாண்டு அங்கே இருக்குது. இந்த ஸ்டாண்டை வந்து போய் தூக்கிட்டு வரணும். அதனால் கப்பு மேலே வச்சுருக்கேன். இருங்க, அந்த பாயை காட்டுறேன். அந்த பாய் என்ன அளவில் இருக்குன்னு பாருங்க.
இதுதாங்க எங்கள் வீட்டு பாய். டடன் டடன் டடன். அது ரொம்ப நீளமாலாம் இருக்காது பாருங்க. இதுதான் எங்கள் வீட்டு பாய். ரெண்டு கைக்கு கூட அடங்கலை, ரெண்டு கையை நல்லா கூட விரிக்கலை. எங்கள் வீட்டு பாயோட அருமையை பார்த்தீங்களா? தூக்கி குப்பையில் கொடுக்கா வெக்கமில்லாம இதையும் காட்டுறேன்னு நீங்கள் சொல்லலாம். அதுக்கும் ஒரு பதில் வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம இருக்கிறது வீடு வாடகை வீட்டில் சிமெண்ட் தரை. பகலில் நல்லா இருக்குது, நைட்டில் சிலு சிலுன்னு ரத்தத்தை உறிஞ்சிருவான். அதனாலத்தே இந்த கிழிஞ்ச பையவாவது வச்சுருப்போமே அப்படின்ட்டு வச்சுருப்போம். பாய்க்கார் வந்தால் வாங்கிடுவோம். பாய்க்கார் வரமாட்டேக்கார். பாய்க்கார் வர நேரம் எங்கள் வீட்டுக்காரர் இருக்க மாட்டேங்கிறார். நான் என்ன செய்கிறது? ஏன்னா எனக்கு பாய் பார்த்து வாங்க தெரியாது. ஒருவேளை நான் நல்லா இருக்கேன்ட்டு பக்கத்து வீட்டில் ஏதோ சொல்லி வாங்குறேன்னு வச்சுக்கோங்க, வந்து 7 குறை சொல்லுவார். இந்த தையல் நல்லா இல்லை, நரம்பில் தைக்கலை, நூலில் தைக்கலை, இந்த குஞ்சம் தொங்கலை, மடித்து தைக்கலம்பார். இது எதுக்கு இவ்வளோ பேச்சு வாங்குறதுக்கு, அவரே வாங்கிட்டு போட்டுன்னு விட்டுருவேன். இன்னைக்கு எனக்கு இதுக்கு தாங்க வேலை. இந்த மூத்திர பொருளையெல்லாம் போட்டாச்சா, அந்த பாய்களை கொண்டு போய் பாத்ரூமில் போய் அலசணும். இங்கே அலச இடம் கிடையாது. என் மயங்கி வேறு என்ன செஞ்சிட்றாங்க தெரியுமா? இங்கேருந்து பாத்ரூம் போகணுமேன்ட்டு அலுப்புப்பட்டுக்கிட்டு இந்த கேட்டில் போய் ஒன்றுக்கு போயிடுறாங்க. வாங்க காட்டுறேன். எந்த கேட்டுன்னு காட்டணும் இல்லையா? இது நம்ம வீடு. இந்த இருக்கு பார்த்தீங்களா கேட்டு. இந்த கேட்டில் போய் மோண்டு வச்சிடுறாங்க. கேட்டில் மோண்டு வச்சா என்ன ஆகுது? அந்த வெயிலுக்கு அதுக்கும் மூத்திரம் வந்து பகலில் நார ஆரம்பிச்சிருது. அப்போ நம்மளை சத்தம் போடுவாங்களா இல்லையா? உன் மூத்திரம் உங்கள் மயன் போயலை வரையிலையும் பன்னீர் வரவேற்பில் பன்னீர் தெளிக்கிற மாதிரி உங்கள் மயன் மூத்திரம் நாறுதுங்கன்றாங்க. இது போய் ஒரு வாளி தண்ணியை பிடிச்சி சலுப்புன்னு ஊற்றி அலசி விட்டேங்க. ஏன்னா அவங்க பாத்ரூமுக்கு துணைக்கு கூப்பிடுறாங்க. தருண் கூப்பிட மாட்டான், சுந்தர் கூப்பிடுவான். தருணுமே இங்கே வெளியில தான் மூடுறாங்கிறாங்க. சொல்லிட்டே அம்மாவோட சண்டைக்கு வர்றாங்கடான்னு சண்டை போட மாட்டாங்க. சொல்லுவாங்கல்ல, ஒரு வாட்டி சொல்லுவாங்க, ரெண்டு வாட்டி சொல்லுவாங்க, மூணாவது வாட்டி என்ன செய்வாங்க? அப்புறம் இந்த கேட்டில் ஏறி ஊஞ்சல் ஆடுறாங்க. அது கூட இப்போ சத்தம் போட்டு உள்ளே வச்சு அடக்கி வச்சுட்டேன். இந்த ஒன்றுக்கு போடுறதான் அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல. அடுத்து என்ன வேலைன்னு பாருங்க, வாங்க காட்டுறேன். எங்கள் வீட்டுக்கு விநாயகர் சதுர்த்திக்கு ஒரு பிள்ளையார் வந்திருக்கார். நான் உங்களுக்கு ஷார்ட்ஸில் தனியாக காட்டுவோமேன்னு எடுத்து வச்சுருந்தேன். இருந்தாலும் இப்போ காட்டுறேன். பார்த்தீங்களா?
பார்க்க பிள்ளையார் மாதிரியே இருக்கு பாருங்க. எங்கள் வீட்டுக்காரர் நேற்று தக்காளி வாங்கிட்டு வந்தாருங்க. தக்காளியில் தும்பிக்கையோட ஒரு குட்டி பிள்ளையார் வந்திருக்காரு. நல்லா இருக்கா பாருங்க. ஐந்து கரத்தானை யானை முகத்தானை இண்டி நிலமிரை போலும் மேய்த்தனை நந்தி மகந்தனை ஞானக்குழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுவோமே. டெய்லி இந்த நாமத்தை ஒரு வாட்டி சொல்லுங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டம் கவலை அனைத்தும் பறந்து போயிடும். பார்த்தீங்களா, நல்லா இருக்குல்ல? அப்படியே தும்பிக்கை மாதிரியே இருக்கு. எனக்கு பார்க்க பிள்ளையார் மாதிரி இருக்குங்க. உங்களுக்கு பார்க்க பெங்குயின் மாதிரி இருக்கா, கோழி மாதிரி இருக்கா நீங்கள் சொல்லுங்கள். எனக்கு பிள்ளையார் மாதிரி இருக்கு. அடுத்து வாங்க பார்ப்போம். அடுத்து வந்து அந்த சாமி மாடத்தை பூரா நான் இங்கே ரொம்ப ஃபோட்டோலாம் எங்கள்கிட்ட இல்லைங்க, இவ்வளோதாங்க இருக்குது. இந்த குட்டி பிள்ளையார் இல்லாமல் நாளைக்கு ஒரு களிமண் பிள்ளையார் வாங்குவோம் நாங்கள். இங்கே கும்பகோணத்தில் களிமண் பிள்ளையார் எப்பயுமே விற்பாங்க. எனக்கு இந்த அன்னாச்சி பழம் பற்றி ரொம்ப பிடிக்குங்க. ஊதுபத்தி வீடே கம கம கமன்னு மணக்கும்னா பார்த்துக்கோங்களேன். இப்போ இந்த பாய் ரெண்டையும் அலச எடுத்து வைக்கணும். அடுத்து வீட்டை அலசணும். என் மகன் இங்கே மூளைக்கு மூளைக்கு யூனிஃபார்மை கழட்டி போடுவாங்க. பார்த்தீங்களா, அங்கே எங்கே கிடக்கும். அம்புட்டையை அள்ளி போட்டு துணியை துவைக்கணும். பாத்திரம் எப்படி கிடக்கு பார்க்குறீங்களா? பாத்திரம் கழுவணும். இம்பிட்டு வேலையை வச்சுக்கிட்டு நீ வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கியான்னு கேட்குறீங்களா? இதுவும் ஒரு வேலை தாங்க, பார்ட் டைம் ஜாப் மாதிரி. அதனால தான் இதில் சுற்றி சுற்றி பார்க்குறேன். இன்றைக்கி இதாங்க வேலை. நாளைக்கு விருந்தாடி வராங்க நாளை கழிச்சு. அதனால் வீட்டில் கொஞ்சம் வேலை இருக்குது. நாளைக்கு விநாயகர் சதுர்த்தினால இப்போ சுத்தம் பண்ண போகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஹைப்பு பாயிண்ட் கொடுங்க. டாட்டா பாய். கையில் பார்த்தீங்களா சொக்கா சங்கரி. 10 நிமிஷம் தாங்க வச்சுருந்தேன். அவ்வளோ பாசம் எங்கள் ரெண்டு பேருக்கும். பிடிச்சிக்கிருச்சு கிச்சுன்னு. பாய்.